என்னய்யா உங்களோட சட்டம்? ஆம்பளைய போய் பொண்ணுங்க கூட மோத விடுறீங்க. எங்களோட வீராங்கனைக்கு 100 கிராம் எடை அதிகரிச்சிருச்சு அப்படின்ற காரணத்துக்காண்டி அவங்கள போய் டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே கொந்தளிக்கிற மாதிரி தான் ஒலிம்பிக்ல ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை ஒலிம்பிக்ல நம்ம இந்தியாவோட மல்யுத்த வீராங்கனையான vinesh phogat வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்கங்க. இவங்களோட மாசான பெர்ஃபார்மன்ஸ்னால இவங்க ஃபைனல் வரைக்கும் குவாலிஃபை ஆனாங்க. இவங்க ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிட்டாங்கன்னோடனே நம்ம ரொம்பவே சந்தோஷப்பட்டோம். இது வரைக்கும் ஒலிம்பிக்ல இந்தியாவுக்கு ஒரு கோல்டு மெடல் கூட கிடைக்கல, இவங்க தான் ஃபர்ஸ்ட் கோல்டு மெடலை நம்ம இந்தியாக்காண்டி வாங்கி கொடுக்க போறாங்க போலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். அப்படியே அவங்க ஃபைனல்ல தோத்தா கூட அட்லீஸ்ட் சில்வர் மெடலா நமக்கு கிடைக்கும்னு சொல்லி நம்ம ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. ஆனா இப்படி இருக்கிற சமயத்துலதான் இன்னைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, வினேஷ் போகத்னால ஃபைனல் போட்டியில கலந்துக்க முடியாது. ஏன்னா அவங்க 50 கிலோ எடையை விட 100 கிராம் அதிகமா வந்திருக்காங்க. இதனால அவங்கள வந்து இந்த போட்டியில இருந்து டிஸ்குவாலிஃபை பண்றோம்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு விஷயம்தான் இந்திய ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து ஆயிடுச்சுங்க. என்னப்பா எங்க இந்தியாவுக்கு வந்து தங்கப்பதக்கம் கிடைக்கும், வெள்ளி பதக்கம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்க வந்து கனவு கண்டுட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி நம்ம வந்து புலம்புற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் வந்து இருக்கு. இந்த விஷயம் நடந்தவுடனே இதுக்கு பின்னாடி பெரிய சதி காரணமா இருக்கலாம், இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வினேஷ் போகத்தோட உண்மையான வெயிட் வந்து 50 கிலோ கிடையாதுங்க. அவங்க இந்த போட்டிக்கு முன்னாடி 53 கிலோ வந்து இருந்திருக்காங்க. ஆனா ஒலிம்பிக்ல கலந்துக்கணும் அப்படின்றதுக்காண்டி இவங்களோட வெயிட்டை கஷ்டப்பட்டு குறைச்சு 50 கிலோ வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இதனாலதான் நேத்து மேட்ச் விளையாடும் போதெல்லாம் 50 கிலோ வெயிட்ல தான் வந்து இருந்திருக்காங்க. ஆனா நேத்து மேட்சை ஃபுல்லா முடிச்சுட்டு இவங்களோட வெயிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது திடுதிப்புன்னு இவங்களோட வெயிட் வந்து 1 கிலோ இன்க்ரீஸ் ஆகி 51 கிலோவா வந்து காட்டியிருக்கு. இதை வந்து பார்த்தோன்னே அவங்க ஷாக் ஆகி எப்படியாவது ஒரு நைட்ல 1 கிலோவை குறைக்கணும் அப்படின்றதுக்காண்டி முடியை கட் பண்ணி பார்த்துருக்காங்க, சாப்பிடாம இருந்து பார்த்துருக்காங்க, ஏன் தண்ணி கூட குடிக்காம இருந்து எப்படியாவது 1 கிலோ வெயிட்டை குறைச்சிடணும்னு சொல்லிட்டு அவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா என்னதான் கஷ்டப்பட்டாலும் இவங்கனால 900 கிராம் மட்டும்தான் வெயிட்டை வந்து குறைக்க முடிஞ்சுச்சு. இதனாலதான் 50.1 கிலோ வந்து இருந்திருக்காங்க. இந்த 100 கிராம் அதிகமானனாலதான் இவங்கனால ஃபைனல் போட்டியில விளையாட முடியாம இவங்க வந்து டிஸ்குவாலிஃபை ஆயிட்டாங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல வந்து இவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்ப 1 கிலோ அதிகமானவுடனே இவங்க வந்து இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் போட்டியில இருந்து விலகியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நமக்கு வந்து சில்வர் மெடலாவது வந்து கிடைச்சிருக்கும். ஆனா இவங்க அதை பண்ணாம 1 கிலோ தானே அதிகமா இருக்கும், எப்படியாவது ஒரே நாள்ல 1 கிலோ வந்து குறைச்சிடலாம், நம்ம கோல்டுக்கு ட்ரை பண்ணலாம்னு சொல்லி இவ்வளோ முயற்சிகளை வந்து எடுத்தனாலதான் நமக்கு வந்து ஒரு மெடல் கூட கிடைக்காம வந்து போயிடுச்சு. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துல வந்து கோச்சிங் ஸ்டாஃப்ஸ்ல இருந்து எல்லாருமே இந்த விஷயத்த சீரியஸா எடுத்து கரெக்டான முடிவை எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த விஷயத்துல இருந்து தப்பிச்சிருக்கலாம். அந்த மாதிரி முடிவு எடுக்காம இருந்தனாலதான் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்கங்க. இப்ப இந்த மாதிரி நடந்தது இப்ப ஃபர்ஸ்ட் டைம் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி 2016லயும் எடை அதிகமா இருந்துச்சு அப்படின்ற ஒரு காரணத்தினால அப்பவும் இவங்க டிஸ்குவாலிஃபை ஆனாங்க. இப்ப திரும்ப இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் வந்து இப்ப நடந்திருக்கு. உண்மையிலே இந்த விஷயத்த கேட்கும்போது ரொம்பவே நமக்கு மனசுக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா இவங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஃபைனல்ல இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நமக்காண்டி கோல்டு வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம அவ்வளோ ஆசையா வந்திருந்தோம். ஆனா இவங்க போட்டியில கூட விளையாடாம டிஸ்குவாலிஃபை ஆனதை வந்து நம்மளால ஏத்துக்கவே முடியல. ரொம்பவே மனசுக்கு வந்து கஷ்டமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.